ECTRA டிவிக்காக வழங்கும் அடுத்த ஒரு ப்ராடக்ட் zinc மினி பார்க்குறோம். zinc மினி அப்படின்றதுல நம்ம கொடுத்துருக்கிற தகவல் என்ன அப்படின்றத முதல்ல பார்த்தரலாம். லெட்டுக்கு அப்புறம் நம்ம zinc கொடுத்துருக்கோம். zinc வந்து one eighty four ninety, one eighty three eighty ரெண்டு எல்லைகளை கொடுத்துருக்கோம் நம்முடைய commodity ப்ரோல. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். எயிட்டி த்ரீ எயிட்டின்றதான் சப்போர்ட்டா இருக்கு. அப்போ எயிட்டி த்ரீ எயிட்டின்ற எல்லையை இப்போ உடைச்சிக்கிட்டு இருக்கு. மேலே பார்க்கும்போது எயிட்டி ஃபோர் நைன்டி அப்படின்ற ஒரு எல்லை இருக்கு. ஸோ இந்த எயிட்டி ஃபோர் நைன்டி அப்படின்ற ஒரு எல்லையை தான் இடிச்சுக்கிட்டு அது எயிட்டி ஃபோர் சிக்ஸ்டி வரைக்கும் போயிருக்கு. தாண்ட முடியல. அதனால அது ரெசிஸ்டா கீழே வரும்போது அப்ப நம்ம விதிமுறைகளை கொடுத்துருக்கேன் இல்லையா, நான் எங்க வித்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி resistance எல்லாம் இடிச்சு வரும்போது கீழே வித்து வாங்குறதை பார்க்கலாம். இப்ப சப்போர்ட்டை கூட உடைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இப்ப support நம்ம பார்க்கறது எயிட்டி த்ரீ எயிட்டியை சப்போர்ட்டா பார்க்குறோம். இப்போ எயிட்டி த்ரீ எயிட்டி அப்படின்ற எல்லையை உடைச்சாச்சு. எயிட்டி த்ரீ எயிட்டியை உடைச்சிட்டு திரும்ப இங்க ஒரு பக்கவாட்டு நகர்ல இருக்கு. இந்த பக்கவாட்டு நகர் தான் ரொம்ப யோசிக்க வைக்கணும் நீங்க. ஏன்னா இந்த பக்கவாட்டு நகர்ல இருந்து ஒரு வலிமையான ஏற்றமோ இறக்கமோ வரலாம் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஒரு புதையிலே இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ரைட். ஸோ இப்போதைக்கு அதனுடைய ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நேத்துல இருந்து இன்னையோட ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு ஸ்லோப் டவுன் ட்ரெண்ட்ல கொஞ்சம் இருக்கு. இருந்தாலும் முக்கியமான எல்லைகள் நம்ம அடையாளம் பார்க்கறதா இருந்தா நம்ம கீழே இப்போ இந்த எயிட்டி த்ரீன்ற எல்லை முக்கியமானதுதான். இன்னும் கொஞ்சம் கீழே போய் பார்க்கறதா இருந்தா எயிட்டி டூ செவன்டி. இந்த எயிட்டி டூ செவன்டி உடைக்கப்பட்டால் வலிமையான இறக்கம் வரலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எயிட்டி டூ செவன்ட்டியும் மேல எயிட்டி த்ரீ செவன்ட்டி கூட வச்சுக்கலாம். எயிட்டி டூ ஆனா இப்போ இந்த இடம் அப்படின்றது நமக்கு eighty three ninety or eighty four வருது. ஓகே, ஸோ எயிட்டி ஃபோர் அப்படின்றது முக்கியமான ஒரு எல்லையா கூட நம்ம எடுத்துக்கலாம் ரெசிஸ்டன்ஸாக. கீழே எயிட்டி த்ரீயை கூட வச்சுக்கலாம், eighty three and eighty four. இப்போதைக்கு zinc பொறுத்த வரைக்கும் நம்ம zinc மினின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழே support எயிட்டி த்ரீ அப்படின்னு எடுத்துக்கலாம், one eighty three and resistance one eighty four. ஒரு ரூபா அப்படின்னா மினியில எவ்வளோ ஆயிரம் ரூபாய் ரிஸ்க் எடுக்க நம்ம தயாராக இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம நினைவு வச்சுக்கணும். இதான் வந்து தற்போதைக்கு ஜிங்கோட நிலவரம்.